இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
டுடே நம்ம பார்க்க போகிற ரெசிபி காளான் பொடிமாஸ். அடுப்பில் பேன் வச்சுட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் வெங்காயம், நாலு வத்தல், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் ஒரு பாக்கெட் காளான் எடுத்துருக்கிறேன். அதை நாலு பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா நல்லா கலந்தாச்சு. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. காளான் நல்லா வெந்துருச்சு. பூண்டு ஒரு பல்லை எடுத்து உரித்து அதை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து அது ஒத்துக்காது. பூண்டு சேர்த்துட்டா அது வந்து செரிமானம் ஆயிரும். இப்போ ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். அதை ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. காளான் பொடிமாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான சிம்பிளான ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.